ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மரியாதை பிரவீன். இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நம்ம பண்ணுற ஒரு சில தவறுனால தான் நம்ம வீட்டில் அதிகமாக கடன் வரும். ஆண்கள் என்ன கடனே வைக்க மாட்டாங்களா அப்படிலாம் கேட்டால் கிடையாதுங்க, உண்டு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட இதம். ஆனால் பெண்கள் நாம் வந்து சிக்கனமாக இருந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கடன் அடைச்சி ஈஸியாக முன்னுக்கு வந்துடலாம். ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும்னு சொல்கிற இந்த உலகத்தில் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சே tips தான். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஏன்னா என்னோடய இதில் வந்து நடந்த ஒரு இதை வச்சு தான் நான் வந்து ரெகுலராக இப்போ இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறனால என்னோடய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இதை வந்து நான் தவிர்த்துக்கிட்டேங்கிறனால எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை இல்லாத அளவுக்கு நான் வாழ்ந்துக்கிட்டு வரேன். நீ என்ன சின்ன பொண்ணு தானே, உனக்கு என்ன தெரியும் அப்படிலாங்காதீங்க. நானும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து நிறைய அனுபவத்தை கற்றுக்கிட்டதுனால தான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சவங்க வந்து ஃபுல் வீடியோ பாருங்கள், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கூட போகணுன்னாலும் போகலாம். இதை வந்து நான் தப்பாக எதுவுமே நினச்சிக்கிட போகிறது கிடையாது. ஸோ விருப்பம் உள்ளவங்க என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாமா? அந்த அஞ்சு tips என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். அந்த அஞ்சு டிப்ஸை ஃபாலோ பண்ணால் எவ்வளோ சூப்பராக நம்ம வாழலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு tips என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே செய்யக்கூடியது நம்ம வீட்டு வரவு செலவுகளை ஃபஸ்ட்டு நம்ம எழுதி வச்சு நம்ம பழகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ நம்ம வந்து ஒத்த ரூபாயாக இருந்தாலும் நம்ம எழுதி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு ஒரு நேரம் நம்ம வந்து கணக்கு போட்டால் கூட இவ்வளோ நம்ம செலவு பண்ணியிருக்கோமா, இவ்வளோ பண்ணுறோமா, அப்போ நெக்ஸ்ட் மந்த் நம்ம அதை என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் நம்ம வச்சுக்கிடணும். அந்த பிளானை நம்ம ரெகுலராக நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ஒரு வருஷத்துக்குள்ள நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு லட்ச ரூபா நம்ம வந்து செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் இதை விட நம்ம கம்மியாக வரணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிளான் போட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம முடிச்சிடலாம். ஏன்னா நான் அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அந்த இது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஷாப்பிங். பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போலாம் ஃபோனு இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம வீட்டுக்குள்ளேருந்து எல்லாமே ஆர்டர் போட்டாவே நமக்கு வீட்டு பக்கத்தில் வந்துடும், இருக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து தந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறு அதுதான். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா சாரியாக இருந்தாலும் சரிங்க, சின்னதாக ஒரு நெக்லஸாக இருந்தாலும் சரி, அப்புறம் ட்ரெஸ்ஸு எல்லாமே நிறைய ஆர்டர் போடுறீங்க. மீஷோ அப்புறம் ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி இதுக்குள்ளே நிறைய இதில் போய் ஆர்டர் போடுறீங்க. ஆர்டர் போடுறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது ஒரு அளவோடு வச்சுக்கிடணும். பார்த்தோன்னே ஒன்று பிடிச்சிட்டு அப்படின்னு சொல்லி போடுறாங்க பாருங்கள், இதுதாங்க நான் தப்புன்னு சொல்லுவேன். அதில் நம்ம வந்து நிறையவே மிச்சப்படுத்தலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் இதுக்குள்ளே வந்து நிறைய அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறோம். சும்மானாலும் நம்ம வந்து ஒரு இதை பார்த்தோன்னா பிடிச்சதோன்னு டக்கு டக்கு டக்குன்னு அதை வந்து நம்ம போட்டு விட்றோம். அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரு சில ப்ரா இதாக நம்ம சொல்கிறோம், அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி. தயவுசெய்து அந்த மாதிரி இதுங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவு டேரெக்டாக போய் எடுக்கிற பார்த்துக்கங்க. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில இருக்குது அப்படின்னு சொல்லி ஆர்டர் மட்டும் போடாதீங்க என்றைக்குமே. அது உங்களோட காசு வந்து லாஸாக தான் போகும். ஸோ அதிலேருந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டு அதுலேயும் குறைக்கிறத பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் இப்போ ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டுக்கிட்டு வேஸ்ட்டாக காசை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதுவும் உங்களோட வீட்டுக்கு கடன் பிரச்சனையை கொண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சுக்கங்க. ரெண் ட்ரெயின் வந்துருச்சு, ஸோ அதனால தான் ஸ்டாப் பண்ணேன். ஓகே, மூணாவது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து காய்கறி ஐட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று சந்தையில் மார்க்கெட்டில் போய் கண்டிப்பாக போய் வாங்குங்க. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தை மார்க்கெட் இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற கடை இல்லை அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி போய் வாங்குறேன் அப்படிங்கிற பேரில் போய் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நூறுரூபா ரொம்ப லாஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் இதை அனுபவத்தில் தான் சொல்கிறேன். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் பக்கத்து கடையில் போய் ஒரு சாமான் ஒரு கிலோ தக்காளி இன்றைக்கி இருபது ரூபா இருக்குன்னா அங்கே போய் வாங்கும்போது கண்டிப்பாக முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க. ஸோ அது உங்களுக்கு பத்து ரூபா லாஸ். நீங்கள் நினைக்கலாம், நான் என்ன பக்கத்தில் தானே இது ஒரு ரெண்டு எட்டு போய் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் ஒரு பொருளுக்கு பத்து ரூபானா நீங்கள் பத்து பொருள் வாங்கும்போது உங்களுக்கு நூறுரூவாய்க்கு போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ புரிஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸி. ஒரு ஸ்கூட்டி இல்லை பஸ்ஸு இப்படின்னா இருபது ரூபா தான் உங்களுக்கு இது போகும். ஆனால் ஒரு ஸ்கூட்டிக்காக இருந்தாலும் உங்களுக்கு மி மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு முப்பது ரூபா தான் பெட்ரோலுன்னு ஒன்று போட்டால் கூட. நீங்கள் வந்து இந்த மாதிரி செலவுகளை நீங்கள் கம்மி பண்ணிக்கிட்டீங்க, வாரத்துக்கு ஒரு நேரம் போய் மொத்தமாக போய் சரக்குகளை வீட்டுக்கு வாங்கி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு கடனை கொண்டு வரும். நீங்கள் எழுபது ரூபாயை ப வந்து அதிகமாக கொடுக்குறத விட அந்த எழுபது ரூபாய் நீங்கள் மிச்சம் பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து ஈஸியாக வந்து ஒவ்வொரு ஒரு சில கடன்களை அடைக்கிறது கூட இது வழிவகுக்கும். என்ன சிஸ்டர் இப்படி கோணு காசுக்கு என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நினைக்காதீங்க, அதுவும் காசு தான் ஃப்ரெண்ட்ஸ். நான்காவது டிப்ஸாக நான் நாலாவது டிப்ஸாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போல்லாம் எல்லா பெண்களுமே நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எனக்கு நகை வேணும், எல்லாமே ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கம்மல் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய வாங்குகிறோம். அது மிகப்பெரிய தவறுங்க. நான் முழுக்க முழுக்க அது தவறுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த தவறை நான் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் அதை நான் சேர்த்து வச்சுருந்தேன்னா நகை எடுத்திருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய மேரேஜுக்கு நான் நகையே இல்லாமல் நின்னப்போ தான் எனக்கு தோணுச்சு. ஸோ எனக்கு வந்து எங்கள் அண்ணியோட நகை தான் போட்டு மேரேஜ் பண்ணி கொடுத்தாங்க. அதனால தான் இந்த டிப்ஸை உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து மேட்ச் மேட்சாக வந்து கம்மலோ செயினோ எடுக்கும்போது நம்ம மேட்ச் மேட்சாக ட்ரெஸ்ஸுக்குன்னு வந்து கம்மல் இது எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக இந்த ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றாப்புல தான் போட்டுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் உள்ள காசை நீங்கள் மிச்சம் பிடிச்சி ஒரு இதுக்கு செட்டாக ஒரு இது ஆரம் நெக்லஸ் இந்த மாதிரி எடுத்துட்டீங்க, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தாங்க இன்றைக்கி கோடீஸ்வரங்க. ஏன்னா இதில் தான் பெண்கள் அதிகமாக போடுறோம். இதுலேயும் அந்த ஆன்லைனில் தான் நாங்கள் நம்ம அதிகமாக போடுறோம். சாப்பிட்ற சாப்பாட்டில் கூட நம்ம வந்து அந்த காய்கறி இதில் கூட அதிகமாக போடுறோமான்னு கேட்டால் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இதுகளை தான் நம்ம செட் செட்டாக எடுத்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எடுக்கிறோம். நான் பண்ண அந்த தவறை நீங்கள் பண்ணிடாதீங்க, அதனால தான் சொல்கிறேன். ஸோ தயவு செய்து நீங்கள் வந்து செட்டாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தான் போடுவேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுவும் ஒரு நாள் உங்களை கடனாளி ஆக்கி உங்களை நடுத்தருவில் கூட கொண்டு போய் விடும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நான் அனுபவப்பட்டதுனால உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், புரிஞ்சுக்கிடுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தயவு செய்து செட் செட்டாக ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக தான் போடுவேன் அப்படிங்கிறதுலலாம் இருக்காதீங்க. அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் எந்த விஷயத்திலும் நம்ம சாதிக்கக்கூடியவங்க தான், இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
அதே மாதிரி குடும்ப விஷயத்தில் நம்ம இந்த நாளையுமே நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டாவே அஞ்சாவது விஷயத்தை நம்ம வந்து சக்ஸஸாக முடிக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு கோபப்படாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம ஒரு நிதானத்தோடு நம்ம இருந்துட்டோம், ஒரு நல்ல ஒரு மனைவியாகவும் சரி, நல் நம்ம பண்ணுற ஒரு சில செயல்களை வந்து நம்ம வந்து நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னாவே நம்ம வந்து இந்த நாலு விஷயத்தில் ஈஸியாக ஜெயிக்கலாம். அதுதான் இந்த அஞ்சாவது விஷயம். ஏன்னா என்றைக்குமே பெண்கள் வந்து நம்ம வந்து வெற்றியை நோக்கி நம்ம சென்றோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி உண்டு. ஸோ இந்த நாலு விஷயம் வந்து உங்களோட மைண்டில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதிலலாம் சிக்கனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இப்போ நீங்கள் தான் கோடீஸ்வரங்க. அது என்றைக்குமே மாற்றிடாதீங்க. கண்டிப்பாக இந்த நாலு விஷயத்தை மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அஞ்சாவது விஷயம் நம்மளோட வெற்றிக்கான இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.